கர்த்தரும் இரட்சகருமாய் இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அன்பின் வாழ்த்துக்கள். மறுபடியும் ஒரு தேவ செய்தி வாயிலாக உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தருக்குள் அன்பானவர்களே, இன்றைக்கும் நாம் தியானிக்கும்படி தெரிந்து கொள்ளப்பட்ட வேத பகுதி அது ஆதியாகமத்தின் புஸ்தகம் 28ஆம் அதிகாரம் 15ஆம் வசனம். நான் உன்னோட இருந்து நீ போகிற இடத்திலெல்லாம் உன்னை காத்து இந்த தேசத்துக்கு உன்னை திரும்பி வர பண்ணுவேன். நான் உனக்கு சொன்னதை செய்யும் அளவும் உன்னை கைவிடுவதில்லை என்றார். ஹல்லேலூயா. இந்த வசனத்தை யாக்கோபு கிட்ட ஆண்டவர் சொல்றாரு. எப்ப சொல்றாரு அப்படின்னா, அவனுக்கு ஒண்ணுமே இல்லாத இருந்த காலத்துல தன்னுடைய தாயும் தகப்பனாரும் அவனை வந்து வீட்டை விட்டு அனுப்பி விட்டுகிறார்கள். சகோதரனுக்கு பயந்து ஓடி போய் கொண்டிருக்கிற அந்த சூழ்நிலையில வனாந்தரமான ஒரு இடத்துல தலைக்கு வைத்து படுப்பதற்கு கூட எதுவும் இல்லாமல் ஒரு கல்லை எடுத்து வைத்து படுத்து கொண்டிருக்கிறான். அப்பொழுது அவன் ஒரு சொப்பனம் பார்க்கிறான். ஒரு ஏணி பூமிக்கும் வானத்திற்கும் வைக்கப்பட்டதை போலவும் தேவதூதர்கள் ஏறுகிறவர்களாக இறங்குகிறவர்களாக காணப்படுகிறார். அப்ப அந்த ஏணியின் மேலாக கர்த்தர் நின்று பாருங்க, அதற்கு மேலாக கர்த்தர் நின்று 13ஆம் வசனம், நான் உன் தகப்பனாகிய ஆபிரகாமின் தேவனும் ஈசாக்கின் தேவனுமாகிய கர்த்தர், நீ படுத்திருக்கிற பூமியை உனக்கும் உன் சந்ததிக்கும் தருவேன். உன் சந்ததி பூமியின் தூளை போல் இருக்கும். நீ மேற்கேயும் கிழக்கேயும் வடக்கேயும் தெற்கேயும் பரம்புவாய். உனக்குள்ளும் உன் சந்ததிக்குள்ளும் பூமியின் வம்சங்கள் எல்லாம் ஆசீர்வதிக்கப்படும். நான் உன்னோட இருந்து நீ போகிற இடத்திலெல்லாம் உன்னை காத்து இந்த தேசத்துக்கு உன்னை திரும்ப வர பண்ணுவேன். ஹல்லேலூயா. இதை செய்யற வரைக்கும் நான் உன்னை கைவிட மாட்டேன் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் அவனுக்கு வாக்குரைக்கிறார். எனக்கு அன்பானவர்களே, இந்த வாக்குத்தத்தத்தை கேட்டுட்டு யாக்கோபு பிரயாணப்பட்டு போகிறார். பிரயாணப்பட்டு போன உடனே பார்த்தீங்கன்னா ஒரு வனாந்தரமான ஒரு சூழ்நிலை. இவ்வளவு நாள் இன்னொரு வசனம் சொல்லப்பட்டிருக்கிறது, யாக்கோபு குணசாலியும் கூடாரவாசியுமா இருந்தான் என்று சொல்லி. அப்ப கூடாரத்தை விட்டு அவன் எங்கேயுமே போகல. எப்பொழுதும் தாயுடைய அரவணைப்புல இருந்த ஒருத்தன் திடீர்னு வீட்டை விட்டு வெளியே போகும் பொழுது அவனுடைய மனநிலை எப்படி இருந்திருக்கும்? அவன் அதுவும் இல்லாம பயந்து நிலைமையில ஓடுறான். சகோதரன் தன்னை கொலை செய்து விடுவான் என்று சொல்லி பயந்து போகிற ஒருத்தனுடைய மனநிலை எப்படி இருக்கும்? அப்படிப்பட்ட மனநிலையில இருக்கும் பொழுது கர்த்தர் அவனுக்கு இந்த வாக்குத்தத்தங்களை எல்லாம் கொடுத்துட்டு இறுதியாக சொல்றாரு, இதெல்லாம் நடைபெற வரைக்கும் நான் உன்னை என்ன பண்ண மாட்டேன், கைவிட மாட்டேன்னு சொல்றாரு. இப்படியாக அவன் கடந்து போகிறான். கடந்து போனா அவங்க மாமனார் வீட்டுக்கு போறான். அங்க வந்து ராகேலை நேசிக்கிறான். ராகேலை திருமணம் செய்து கொடுக்க வேண்டிய இடத்துல பார்த்தீங்கன்னா லேயாளை ஏமாற்றி அவனுடைய தகப்பன் திருமணம் செய்து வைத்தருகிறான். அதுலேயும் மனச்சோர்வு. அடுத்து பார்த்தீங்கன்னா லேயாளுக்கு ராகேலுக்காக காத்திருந்து திரும்ப ராகேலை திருமணம் செய்து கொள்கிறான். அப்படி பல வருடங்கள் அவனிடத்துல அடிமையை போல வேலை செய்து இன்னும் அவனுக்குள்ள தொய்வு தான் ஏற்படுது. இதற்கு இடையில் மற்றொரு காரியம் என்னவென்று பார்த்தீர்களானால், அவனுடைய சம்பளத்தை 10 முறை அவனுடைய மாமனார் என்ன பண்றான், மாற்றுகிறான். இப்படியெல்லாம் வஞ்சிக்கப்பட்டு இருக்கிற சூழ்நிலையிலும் கூட கர்த்தர் யாக்கோபுடைய தான் இருந்தார். ஹல்லேலூயா. இன்றைக்கு கர்த்தர் நெருக்கமான சூழ்நிலைகள்ல நம்ம கூட இருக்கிறது இல்லைன்னு சொல்லி நாமளே ஒரு முடிவுக்கு வந்து விடுகிறோம். ஹல்லேலூயா. நினைக்கிறோம் நல்லா இருக்கிற சூழ்நிலைகள்ல கர்த்தர் நம்மோட இருக்கிறாரு, கஷ்டப்படும் போது நம்ம கூட இருக்கிறது இல்லைன்னு நினைக்கிறோம். ஆனா இந்த கஷ்டமான சூழ்நிலைகள் மத்தியிலையும் கர்த்தர் யாக்கோபோடு தான் இருந்தார். பிரியமானவர்களே, ஒரு கதை எனக்கு ஞாபகம் வருகிறது. ஒரு மனுஷன் ஒரு சமவெளியில நடந்து செல்கிறான். நடந்து சென்று ஒரு மலைப்பாங்கான இடத்தையும் கடந்து சென்று ரீச் ஆயிடுறான் இன்னொரு இடத்துக்கு. திரும்ப அடுத்த நாள் வரும் பொழுது பார்த்தீங்கன்னா இந்த சமவெளியிலெல்லாம் 2 காலடி தடங்களை பார்த்து வருகிறான். இந்த மலைப்பாங்கான இடங்களிலே, அதாவது மேடு பள்ளமான இடங்களிலே ஒரு காலடி தடங்களை தான் பார்க்கிறான். ஆண்டவர்கிட்ட கேட்கிறான், ஆண்டவரே, சமவெளியா கஷ்டமில்லாத சூழ்நிலைகளெல்லாம் நீங்க என் கூட நடந்து வந்தீங்க, இந்த பள்ளத்தாக்கு மலைப்பாங்கான இடங்கள்ல நடக்கும் பொழுது நான் தனியா நடந்து வர என்னை இப்படி தனியா விட்டுட்டீங்களே அப்படின்னு சொல்லி கேட்கும் பொழுது ஆண்டவர் சொல்றாரு, இல்லை மகனே, நான் உன்னை அப்படி கைவிடலை. சமவெளியில நான் உன் கூட நடந்து வந்தேன், ஆனா மலைப்பகுதிகளில் நான் உன்னை சுமந்து கொண்டு வந்தேன். அந்த இடுக்கமான பகுதிகளில், இடுக்கமான நேரங்கள்ல உன்னை நான் நடக்க விடலை, என் கைகளில் உன்னை சுமந்து கொண்டு வந்தேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. என்ன அருமையான ஒரு கதை பற்றிங்களா? அதுதான் பிரியமானவர்களே, கர்த்தர் நாம நினைக்கிறோம் நம்ம சந்தோஷமா இருக்கும்போது தான் அவர் நம்ம கூட இருக்கிறார், நம்ம கஷ்டப்படும் பொழுது அவர் விலகி போய் விடுகிறார். அது அல்ல, நாம கஷ்டப்படும் பொழுதுதான் உண்மையாக தேவன் நம்மோடு கூட இருக்கிறார் என்பதை நாம் விசுவாசிக்க வேண்டும். அதுதான் நான் உங்களுக்கு சொல்ல வரேன். நீங்க அதை நம்பணும். எந்த பிரச்சனை இருந்தாலும் கர்த்தர் என் கூட இருக்கிறார், கர்த்தர் என் கூட இருக்கிறார். யோபுடைய மனைவிக்கு பார்த்தீங்கன்னா கஷ்டம் வர்றதுக்கு முன்னாடி கணவன் ஆண்டவரை தொழுது கொள்ளும் பொழுதுலாம் அவன் சந்தோஷமா இருந்தா, கஷ்டம் வந்த உடனே என்னன்னு பாக்குறா, தேவனை தூஷித்து ஜீவனை விட்டுரு அப்படிங்கிறா. அப்ப அவளுக்கு என்னன்னா ஆண்டவர் கைவிட்டுட்டாரு, இப்ப கூட இல்லை அப்படின்னு அவ வந்து முடிவுக்கு வந்துட்டானா. யோபு சொல்றாரு, பைத்தியக்காரி மாதிரி பேசாத அப்படின்னு சொல்லிட்டு யோபு தன் உத்தமத்திலிருந்து அவர் என்ன பண்ணல, விலகவே இல்லை. தேவனை அவரு தூஷிக்கவும் இல்லை, அவரை வந்து தவறா பேசவும் இல்லை அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கிறோம். அதே மாதிரிதான் யாக்கோபுடைய வாழ்க்கையில இவ்வளவு நெருக்கங்கள் மத்தியிலும் கர்த்தர் கூடவே இருந்தார். இதை எப்படி அறிந்து கொள்ளலாம் என்றால், ஒரு நாள் அவனுடைய மாமனார் என்ன பண்றாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த சம்பளத்தை வஞ்சித்து வஞ்சித்து ஏமாற்றுவது நிமித்தமாக ரொம்ப மனவேதனைப்பட்டு தன்னுடைய மனைவி பிள்ளைகளை அழைத்து கொண்டு நம்ம திருட்டுத்தனமா ஓடிடலான்னு சொல்லிட்டு வரும் பொழுது கர்த்தர் யாக்கோபுடைய மாமனார்கிட்ட பேசுறாரு, நீ அவனுக்கு எதையும் தீங்க செய்யக்கூடாதுன்னு சொல்லி எச்சரித்து அனுப்புகிறார். பிரியமானவர்களே, இதை விட என்ன சான்று வேண்டும் கர்த்தர் யாக்கோபோடு இருந்தார் என்று சொல்லி. அடுத்ததா பார்த்தீங்கன்னா, நடந்து வரும் பொழுது ஏசா அவனுக்கு எதிர்கொண்டு வருகிறான். அதை பார்த்து இன்னும் அவனுக்கு பயந்து நடுங்கி திகைத்து, ஐயோ ஏசா வந்து என்னை கொன்று போடு விடுவானே என்று சொல்லி அவன் என்ன பண்றான், பயந்து கொண்டு இருக்கிறான். அந்த சூழ்நிலையிலும் கர்த்தர் ஏசாவோடு கூட பேசி அவனுக்கு தீங்கு விளைவிக்காம பாதுகாத்தார். ஹல்லேலூயா சொல்லுவோமா? அந்த நாட்களிலே யாக்கோபுக்கு ஆண்டவர் என்னென்ன வாக்குத்தத்தங்களை கொடுத்தாரோ பிள்ளைகளெல்லாம் கொடுத்து ஆண்டவர் யாக்கோபோடு கூட இருந்தார். ஹல்லேலூயா. அவனை யாரும் எந்த தீங்கும் செய்யாம அவனை பாதுகாத்து பத்திரமா கூட்டிட்டு வந்தார். ஹல்லேலூயா. அவர் சொல்றாரு, உன்னுடைய தகப்பன் தேசத்திற்கு நீ திரும்பி வரும் வரைக்கும் நான் உன்னை கைவிட மாட்டேன், நான் இதை செய்யற வரைக்கும் உன்னை நான் கைவிடவே மாட்டேன்னு சொன்ன தேவன் பாருங்க, இவ்வளவு வனாந்தரமான சூழ்நிலை, தொடர் ஏமாற்றங்கள், சம்பள பணத்துல ஏமாற்றம், மாமனாரால ஏமாற்றம், வாழ்க்கையில ஏமாற்றம், சகோதரன்கிட்ட திரும்ப போனா சகோதரன் கொலை செய்து வாடுவானோ என்கிற பயம், இப்படி பல சூழ்நிலைகள் இருந்த ஒரு மனுஷன் ஆண்டவரோடு இருந்தான். ஆண்டவரை தேடுகிறவனாக இருந்தான். ஆண்டவரோடு பழகுகிறவனாகவே இருந்தான். அவன் ஆண்டவரை பற்றி கொண்டபடினாலே ஆண்டவர் அவனுடைய வாழ்க்கையில ஒரு சூரியோதயத்தை கட்டளையிட்டார் என்று நம்ம வேதத்துல பார்க்க முடியும். பிரியமானவர்களே, பெனியேலை கடந்த பொழுது சூரியன் உதயமாயிற்று என்று சொல்லி ஒரு வசனம் எழுதப்பட்டிருக்கிறது. அவனுடைய வாழ்க்கை அந்தகாரமாய் இருந்தது. பாருங்க, இந்த 28ஆம் அதிகாரத்துல அவன் தலைக்கு கல்லை எடுத்து படுக்கும் பொழுது சூரியன் அஸ்தமித்தது என்று எழுதப்பட்டிருக்கும். ஆனால் அவன் திரும்ப வரும் பொழுது அவன் கர்த்தரை முகமுகமாய் சந்தித்து ஆண்டவரை பார்த்து, நான் ஆண்டவரோடு மனுஷனோடு போராடி அவன் மேற்கொண்டதுனால தேவன் அவனுடைய நாமத்தை மாற்றி அவனை ஆசீர்வதித்து, உன்னுடைய பேர் இஸ்ரவேல் அப்படின்னு சொல்லி ஆசீர்வதித்து அவனுக்கு ஒரு புதிய துவக்கத்தை கொடுக்கிறார். அது வரைக்கும் ஆபிரகாமின் தேவன், ஈசாக்கின் தேவன் என்று அறியப்பட்டிருந்த தேவன் இப்பொழுது ஆதிய ஆபிரகாமின் தேவன், ஈசாக்கின் தேவன், யாக்கோபின் தேவனாக அவர் அறியப்பட்டவராக மாறுகிறார். பிரியமானவர்களே, உன் தகப்பனாகிய ஆபிரகாமின் தேவன் என்று சொன்னவர் இப்பொழுது உன்னுடைய தேவனாய் இருக்கிறேன் என்று சொல்லுகிறார். காரணம் என்ன தெரியுங்களா? கடந்து வந்த காலங்களிலே எத்தனையோ எதிர்மறையான சூழ்நிலைகள் இருந்தாலும் அவனுடைய நம்பிக்கை கர்த்தர் மேல் இருந்தது. ஹல்லேலூயா. இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையில நெருக்கடியான சூழ்நிலைகள்ல நீங்க இருக்கலாம். ஆண்டவர் சொன்ன வாக்குத்தத்தத்துக்கும் உங்க வாழ்க்கையில நடக்கிறதுக்கும் சம்பந்தமே இல்லாத காரியங்கள் நிகழ்ந்து கொண்டிருக்கலாம். ஆனால் கர்த்தர் சொல்லுகிறார், நான் உனக்கு சொன்னதை செய்யும் அளவும் உன்னை கைவிடுவதில்லை என்று சொல்லியிருக்கிறார். ஹல்லேலூயா. அவர் அழைத்தவர் உண்மையுள்ளவர். யாரையெல்லாம் அழைத்தாரோ, யாரையெல்லாம் பேர் சொல்லி கூப்பிட்டாரோ அவங்களை எங்கேயுமே நட்டாத்துல விடவே இல்லை. பிரியமானவர்களே, ஆபிரகாமை அழைத்தார், 25 வருடங்கள் காத்திருந்தான். ஆனால் வாக்குத்தத்தம் பண்ணினதை கர்த்தர் நிறைவேற்றினார். ஈசாக்குக்கு வாக்குத்தத்தம் பண்ணினதை நிறைவேற்றினார், யாக்கோபுக்கு நிறைவேற்றினார், தாவீதுக்கு நிறைவேற்றினார். ஹல்லேலூயா. தானியேலுக்கு நிறைவேற்றினார், சீஷர்களுக்கு நிறைவேற்றினார், பவுலுக்கு நிறைவேற்றினார். இன்றைக்கு எனக்கும் உங்களுக்கும் அதே தேவன் தம்முடைய வாக்குத்தத்தத்தை நிறைவேற்ற வல்லவராய் இருக்கிறார். அவர் நமக்கு சொன்னதை செய்யும் வரைக்கும் நம்மை கைவிடுவதே இல்லை. விசுவாசத்தோடு இருப்போம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென், ஆமென். God bless you. Praise the Lord.